ஒரு தமிழ் பாட்டு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. அதாவது, ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா. ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா. இது மாதிரி பல பேரை புரிந்து கொள்ள முடியாம தவித்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களே, இந்த துளாராசியில பிறந்திருக்கமப்பா, இந்த பிறவி எடுத்ததுடைய பயன் என்ன? எதுக்கு இந்த பிறவி? பா போதும் சாமி, நான் தெரிஞ்சிக்க கூட விரும்பல. ஏன்னா நான் முழுமையா சந்திச்சது துரோகம் அப்படின்னு நினைக்கிறீங்களா துளாராசிக்காரர்களே? கவலைப்படாதீங்க. கடவுள் நம்மளை பிறவி எடுக்க வச்சிருக்காருன்னா ஒரு காரணம் இல்லாமையா இருக்கும். இதை செய்து முடித்து விட்டு நீ வரும் வரை நான் காத்திருப்பேன்கிறான் இறைவன். நாம என்னத்துக்காக ஆண்டவன் நம்மளை அனுப்பி வச்சிருக்கிறாரோ அந்த காரியம் முடிகிற வரைக்கும் நம்மளை கண்டிப்பா அந்த காரியத்தை முடிச்ச பிறகுதான் நம்மளை அவர்கிட்ட அழைச்சிப்பார். அப்ப ஆனா அவருடைய கணக்கு நமக்கு புரிஞ்சா முன்னாடியே அந்த காரியத்தை செஞ்சிடலாங்கிறீங்களா? நிறைய பேர் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. நான் சொல்லும் போது சொல்லுவாங்க, சாமி எனக்கு இந்த வார்த்தை எனக்கு புரியுது, அந்த ஆளை கொஞ்சம் ஏதாவது நான் ரெக்கமெண்டதுனால பண்றேன், ஏன்னா இந்த உலக மக்கள்கிட்ட இருக்க எனக்கு பிடிக்கல, என் சொந்தக்காரன்ட்ட இருக்க பிடிக்கல, தெரிஞ்சவன்ட்ட இருக்க பிடிக்கல, ஏன்னா நான் துரோகத்தை தவிர வேற எதையும் சந்திக்கல, எனக்கு வந்து என் குடும்பத்தில் உள்ளவங்களே துரோகம் பண்றாங்க, நான் யாரெல்லாம் நம்புறேனோ அவங்க துரோகம் பண்றாங்க சாமி, அதுக்கு நான் வந்து இருக்கிறத விட கிளம்பலாம், அந்த ஆள் ஏதோ ஒரு வேலைன்னு சொல்றீங்க, அந்த வேலையை வேணா சொல்லுங்க செஞ்சு முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு மன கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். ஒரு வார்த்தை சொன்னேன், எனக்கு இந்த ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா. என் குடும்பத்தில் உள்ளவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியல, நான் இதுதான் நினைச்சு ஒண்ணு செய்யறேன், அவங்க வேற என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதை சொல்லியும் தொலைக்க மாட்டேங்கிறாங்க. இதனால கருத்து வேறுபாடுகளும் மன கஷ்டங்களும் தாங்க வருது. செய்கிற செய்திக்கு பலன் கிடைக்கல. அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தூக்கம் வராம தூங்குறவங்க இருப்பாங்க, அடுத்த வேலையை ரொம்ப நினைச்சு தூங்குறவங்க இருப்பாங்க. ஆனா அந்த துளாராசிக்காரவங்க நிம்மதி இல்லாம தூங்காம இருப்பாங்க. நிம்மதி இருக்காது, அதனால தூக்கம் வராது.
இது எத்தனை பேருக்கு உண்மை நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த பிறவி எடுத்ததுக்கு என்ன காரணம்? நிம்மதியே இல்லை, துரோகத்தை சந்திக்கிறோம். அப்புறம் என்னத்துக்கு இந்த பிறவி? எதுக்கு பிரம்மா என்னத்துக்கு படைச்ச? உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஏதாவது ஓய்வா இருக்கிற நேரத்தில் என்ன படைச்சிட்டியா? இல்லை உனக்கு பிரச்சனை வர்ற நேரத்தில் என்னை படைச்சு விட்டியா? இது நான் கேட்கல, துளாராசிக்காரர்கள் கேட்கக்கூடியது. அது சித்திரையா இருக்கட்டும், சுவாதியா இருக்கட்டும், விசாகமா இருக்கட்டும். நான் ஏதாவது ஒண்ணு சின்னதா கற்பனை பண்ணி ஒரு விஷயத்தை ஆசைப்படுறேங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு அம்மா ஒரு ஐயா வந்து என்ன பண்றாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரு ஏற்காடு போகணும்னு முடிவு பண்றாங்க. இன்னொருத்தவங்க திருப்பதி போகணும்னு முடிவு பண்றாங்க. இதுல அந்த வீட்டு அம்மா துளாராசி. நல்ல நேரம், வண்டி எடுத்துட்டாங்க, கிளம்புறாங்க திருப்பதிக்கு போறப்படுறதுக்கு. இன்னொரு கப்புள்ஸு ஏற்காடு போறதுக்கு. ரெண்டு பேரும் துளாராசி, நல்லா கவனிக்கணும். அதாவது வண்டி எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு, எல்லையை தாண்டறதுக்குள்ள ஒரு ஃபோன் வருது, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைங்க அப்படின்னு. Program cancel, program cancel. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சேலம் வரைக்கும் போய் ஏற்காடு போக முடியாது, ஒரு சின்ன பிரச்சனை, திரும்பி வந்துடுற மாதிரி இருக்கும். காரணம், இந்த துளாராசிக்காரர்கள் நினைச்சதுனால அது நடக்கல. காரணம் என்னன்னா, அதை விட வேற ஒரு பிரச்சனை இருக்கு, அதை வந்து சால்வ் பண்ணு, அங்க போவாத, உன் சந்தோஷம் முக்கியம் இல்லை, உன்னாலதான் இன்னொருத்தவங்க சந்தோஷம் கிடைக்கும், கிளம்பு வா அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடும். அப்ப நிம்மதியே இருக்காதா? இந்த அளவுக்கு யோசிக்கக்கூடிய நேரம் எப்பயுமே துளாராசிக்கு நடந்துகிட்டே இருக்கும். இதுல வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அவ்வப்போது சில சகாயத்தை கொடுக்கும். ஆனா நம்ம என்னதான் சகாயத்தை கிரகங்கள் கொடுத்தாலும் நம்மளுடைய சிந்தனையில இருக்கிறதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி போகுது? அப்ப அதுக்கு நான் இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன் பாருங்க. தெய்வத்தோடைய ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த ஒரு பாட்டு தான் துளாராசிக்கு ஞாபகத்துக்கு வரும். நான் முதல்ல சொன்னதும் பாட்டு தான், இப்பயும் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் வருந்தாதே. கடவுளுடைய துணை மட்டும்தான் துளாராசிக்கு. சொந்த பந்தங்களோ பெத்த பிள்ளைகளோ பெத்தவங்களோ குடும்பத்தார்களோ கிடையாது.
என்னதான் நடக்கட்டும் நடக்கட்டுமே, இருட்டினில் உலகம் மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே. தன்னாலேனா நீ செய்த புண்ணியம் உனக்கு பலன் கொடுக்கும். உன்னை யாரு ஏமாத்துனாங்களோ அவங்க அதுக்கு தண்டனை அனுபவிப்பாங்க. யாரு உங்ககிட்ட பொய் சொல்றாங்களோ அந்த பொய் தானா ஒரு நாள் உண்மையா வெளியில வரும். அவங்க பொய் சொன்னாங்கன்னு தெரிய வரும். இதுக்கெல்லாம் இறைவன் ஒருத்தன் தான், வேற வழி கிடையாது. நம்ம இறைவனை பாதம் பணிந்து இருக்க வேண்டும். இந்த பிறவி பலன் எடுத்ததுடைய பலன் இறைவனிடத்திலே சரணாகதி அடைவது மட்டும்தான். ஏன்னா துலா ராசியிலே சுக்கிர பகவான், உங்களுக்கு துலா ராசியில சுக்கிர பகவான் ஆட்சி, சனி உச்சம். சனி உச்சம் பெற்ற இடத்துல சூரியன் நீசம், சூரியன் உச்சம் பெற்ற இடத்துல சனி நீசம். நல்லா கவனிங்க. மேஷராசியில பாத்தீங்கன்னா சூரியன் உச்சம், சனி நீசம். துலா ராசியில சுக்கிரன் ஆட்சி, சூரியன் நீசம். ஏன்னா சனி இங்க உச்சம். அப்ப என்னன்னா நமக்கு கிடைக்க வேண்டிய புகழ், பேர், கௌரவம் கிடைக்காது. ஆனா உதவினா நமக்கு போன் வந்துடும், எனக்கு இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை பண்ணுங்க. நம்மளும் மறுக்காம பண்ணுவோம், வேற வழியே கிடையாது. இதுக்கு தான் நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், கடவுள் மேலதான் பாரத்தை போடணும். அதாவது இந்த இரவு, அந்த சுவர், இதுக்கெல்லாம் கேட்கிற பார்க்கிற பார்வை உண்டு அப்படின்னு நம்பணும் துளாராசி. சுவற்றிற்கும் கேட்கின்ற காதிருக்கும், பார்த்துருக்கீங்களா? பழைய பாட்டு ஒன்று இருக்கு. அதனால உண்மை வெல்லும், தர்மம் வெல்லும், நம்ம நினைச்ச நேரத்துல வெல்லாது. இதையெல்லாம் அறிந்து தெளிந்து நாம அவசரப்படாம மனசை போட்டு குழப்பிக்காம, ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு எண்ணாம புலம்பாம, சார் தீபாவளியா இருக்கும் சார், பொங்கலா இருக்கும், நல்ல நாளா இருக்கும். ஆனா அந்த துளாராசிக்காரவங்க மனசுல மட்டும் ஒரு குழப்பம், ஒரு புலம்பல் இருந்துகிட்டே இருக்கும். சரியா இருக்கா இப்படி. இதுக்கு என்ன காரணம்? செயற்கரிய செயல்களை செய்யக்கூடிய தலைவனுக்கு தலைவலி வர்றது இந்த சூரியன் நீசமா போனதுனால.
அதனால என்ன பண்ணுங்கன்னா, ஒன்னே ஒண்ணுதான், எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையை துளாராசிக்காரர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்பே வேணாம். யாரும் என்னை பாராட்டவும் வேணாம், யாரும் என்னை புகழவும் வேண்டாம். என் கடமையை நான் செய்து, என் கடமை செய்து கிடப்பதே, என் கடமை செய்து கிடப்பதே, என் கடமையை நான் செய்யறேன், பலனை எதிர்பார்க்கல. இந்த நோக்கத்தில் தான் துளாராசி செல்ல வேண்டும். இப்ப இந்த துளாராசிக்கு சப்போர்ட்டிங்கா என்னங்க இருக்கும்? காலம் தான் சப்போர்ட் பண்ணும். காலம், நேர காலங்கள். ஆனா அந்த நேர காலங்கள் சப்போர்ட் பண்ணும்போது அவசியம் இல்லாமல் யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்காதீங்க துளாராசிக்காரர்களே. அவசியம் இல்லாம இந்த வாக்குறுதி கொடுத்து கொடுத்தே நம்ம வாழ்க்கையில வீணா போயிட்டோம். ஒத்துப்பீங்களா நான் சொல்றத? கண்டிப்பா ஒத்துக்கணும், அதான் உண்மை. ஏன்னா நம்ம வந்து ஒரு காலகட்டத்தில் இதை வேணாம் அது வேணாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா திருப்பி நாமளே என்ன பண்ணுவோம், எதை வேணாம்னு நினைச்சோமோ அதை தேடுவோம். இதை மற்றவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, சரி இவங்ககிட்ட இதை பேசுனா ஓகே ஆயிடுவாங்க, அத இந்த விஷயம்தான் அவங்க இவங்க இந்த விஷயத்துல வீக்கு. முக்கியமா என்ன, பாசத்திற்கு வீக். பாசம் பந்தம் துளாராசிக்கு வீக். இந்த உலகமே தான் குடும்பம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் துலாத்துக்குள்ள பெரிய பலகீனம். இந்த உலகம் நம்மளோட குடும்பம். அவன் சுதந்திரமா இருப்பான். ஆனா அந்த தன் மனைவியை திருப்திப்படுத்தணும், தன் குழந்தைகளை திருப்திப்படுத்தணும், தன் அப்பா அம்மாவை திருப்திப்படுத்தணும், தனது உற்றார்களை திருப்திப்படுத்தணும், தனது உறவுகளை திருப்திப்படுத்தணும், தனது நண்பர்களை திருப்திப்படுத்தணும். நம்மளை யாரும் திருப்திப்படுத்துவாங்களான்னு நினைக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு வாய்ப்பு இன்னும் கிடைக்கல. வெளிநாடு போய் சம்பாதிச்சாலும் சரி, உள்நாட்டில் சம்பாதிச்சாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, வீட்டு வேலை பார்த்தாலும் சரி, இதோட உழைப்பெல்லாம் இன்னொருத்தவங்க சாப்பிடுவாங்க. ஒரு நாள் வேலைக்கு போகலன்னா நம்மளை போட்டு கிழி கிழி கிழிச்சிருவாங்க. அப்ப என்ன பண்றது? பணம் என்னடா பணம், குணம் தானடா நிரந்தரம். இதை யாருக்கு புரிய வைக்கிறது? நல்ல குணத்தோட ஆண்டவன் படைச்சது நமக்கு பாவமா? கடைசி வரைக்கும் இந்த பணத்தையும் கடைசி வரைக்கும் வேலையும் தேடியே அலைய வேண்டியதா இருக்கும். சில வீட்டு பெம்பளை பிள்ளைகள்லாம் இந்த துளாராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆள் நிர்வாகமும் இவங்கள்ட்ட தான் இருக்கும். அவங்க கஷ்டப்படுவாங்க. நிர்வாகம் இருக்குன்னு சந்தோஷப்படாதீங்க. அவங்க அதாவது வீட்டுக்கார் வந்து ப்ரொடியூசரா இருப்பார், வீட்டுக்கார அம்மா டைரக்டரா இருப்பாங்க.
ப்ரொடியூசருக்கு ஒரு கவலையும் கிடையாது. பணம் போட்டுட்டோம்னா பணத்தை திருப்பி எடுக்கணும். நல்ல டைரக்டர் தானே பணம் போட்டிருக்கணும். கண்டிப்பா நல்ல டைரக்டர் நல்ல படத்தை எடுத்துருவாரு, கண்டிப்பா சக்சஸ். ஆனா பாத்தீங்கன்னா டைரக்டரோட நிலைமை ரொம்ப கஷ்டம். ஒளிப்பதிவாளரை கண்டுபிடிச்சி நல்ல ஒளிப்பதிவாளர் இருக்கணும், நல்ல நடிகர் இருக்கணும், நல்ல நடிகை இருக்கணும், படத்தை நல்ல தான் நினைக்கிற கதை இந்த ஸ்கிரீன்ல வரணும். அதுக்கு அந்த அம்மா படுற பாடு, அந்த ஐயா படுற பாடு அதிகம். அதனால துளாராசிக்காரர்கள் என்னைக்குமே டைரக்டர் தான், ப்ரொடியூசர் வேற ஒருத்தவங்க இருப்பாங்க. ப்ரொடியூசருக்கு கவலை இல்லை. ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா உடனே ஒன்னாலதான் தப்பு நடந்ததுன்னு விடுவாங்க. துளாராசிக்காரவங்களும் அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியலையே. அதாவது மற்றவங்க பேச்சை கேட்கறத விட தன் வீட்டில் உள்ளவங்க பேச்சை கேட்கறதுக்கே பயப்படுவாங்க துளாராசிக்காரவங்க. ஏன்னா இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ. நல்லதுன்னா மட்டும் ஒருத்தவனு நல்லா பண்ணேன்னு சொல்ல மாட்டேங்கிறான். நல்லது பண்ணனப்பா நல்லா இருக்கப்பான்னு சொல்ல மாட்டான். ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சுன்னா அப்பவே தெரியும், அப்பவே தெரியும். இந்த துளாராசியை பார்த்து அப்பவே தெரியும் இது என்ன, இவங்க தப்பாதான் முடிவு எடுக்கிறாங்க. அதே நல்லா இருந்துச்சுன்னா ஒரு பயில ஒண்ணு சொல்லுவோம். அப்ப என்ன வருத்தம்னா துளாராசிக்கு மற்றவர்கள சமாளிச்சிடலாம், வீட்டுல உள்ளவங்களை சமாளிக்க முடியாது. இந்த கதையில தான் துளாராசி போயிட்டு இருக்கு. இப்ப இந்த துளாராசி எடுத்த பிறவி எடுத்த பலன் என்ன அப்படின்னா, இந்த பிறவியுடைய பயன் இந்த லோகத்துல தனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கி அதுல நிரந்தரமா உட்காரணும். இதுதான் பெரிய சவால். சவால் நிறைந்த பிறவி எடுத்தவர்கள் துளாராசிக்காரர்கள். சவால் நிறைந்த பிறவி எடுத்தவர்கள், சவாலுக்கே சவால் கொடுப்பவர்கள் துளாராசிக்காரர்கள். கண்டிப்பா சவாலை ஜெயிக்க முடியும். ஆனா எக்காரணம் கொண்டு மற்றவங்களை திருப்திப்படுத்தணுங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு வரவே வேண்டாம். ஏன்னா அவங்க உங்களுக்கு திருப்தி அடைஞ்சதுன்னா அடுத்த வேலைக்கு போயிடுறாங்க, திருப்பி உங்களை கண்டுக்க மாட்டாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்ப இந்த பிறவியுடைய பலன் என் மக்கள், என் மனிதர்கள் என் பணி செய்து கிடப்பதை, நான் என் பணியை செய்யறேன், இது என் பிறவி பயன். இதனால 4 பேர் நல்லா இருப்பான், எவனும் என்னை பாராட்டணும்னு அவசியம் இல்லை, போ. இதை தான் நான் சொல்றேன். அதாவது ரெண்டு விஷயத்தை நான் சொல்லுவேன். மனசு நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால், நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் துளாராசிக்கு நிம்மதி இல்லை. புரியுதா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க நடந்ததெல்லாம் நினைச்சுக்கிட்டே தான் இருக்கீங்கன்னா துளாராசிக்கு நிம்மதி இல்லை.
நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னா தெய்வம் இல்லை. இப்ப என்னதான் செய்யணுங்கன்னா உன் கடமையை செய். மற்றவர்களுக்காக இந்த பயணத்தை மேற்கொள்ளாதீர்கள். மற்றவர்களுக்காக இந்த பயணத்தை மேற்கொள்ளாதீர்கள். இந்த பிறவியுடைய பயனை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம இந்த பிறவி எடுத்ததற்கு நமக்கு அங்கீகாரம் வேணும்னு, நமக்கு ஒரு தரம் இருக்கணும்னு, தரம் தாழக்கூடாது. அப்படி அந்த தரம் தாழாம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன், சத்திய நாராயணரை வழிபாடு பண்ணுங்க. சத்தியம் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த நாராயணர் வழிபாடு, சத்திய நாராயண பூஜை பௌர்ணமியில செய்யுங்க. உங்க வீட்டுல செய்யுங்க, இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல சத்தியநாராயண பூஜை எங்க நடந்தாலும் போய் வழிபாடு பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்திய சரணாகதி அடைங்க. குரு தட்சிணாமூர்த்திய சரணாகதி அடைங்க. துளாராசிக்காரர்களே, மனசு எப்பெல்லாம் கஷ்டமா இருக்கோ அப்பெல்லாம் ஒரு ருத்ராட்சத்தை வச்சுண்டு அப்படியே ஜபம் பண்ணிட்டே இருக்கும். ருத்ராட்சத்தை வச்சு நீங்க எந்த மந்திரத்தை வேணாலும் எடுத்துங்க, அப்படியே ஜபம் பண்ணு, அவ்வளவுதான். உங்களை நீங்களே உங்களுக்கு மருந்து போட்டுக்கிட்டாதான் உண்டு, உங்களுக்கு யாரும் மருந்து போட மாட்டாங்க. இந்த பிறவியோடைய பயன், இந்த பிறவி எடுத்த பயன் என் பணி செய்து கிடப்பதே. நம்ம கடமை அவ்வளவுதான். நம்ம பணி செய்ய பிறந்திருக்கிறோம். இதை மட்டும் நீங்க லாபகமா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மகிழ்ச்சி உங்க பக்கம் இருக்கும். Play Tamil channel நேயர்களே, துளாராசியில் பிறந்த உங்களுக்கு என்னைக்குமே பொற்காலம்தான். உங்களை நீங்களே பாராட்டிக்குங்க, உங்களை நீங்க பார்த்துக்குங்க, உங்களை சந்தோஷத்தை நீங்களே முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணலாமா? கண்டிப்பா நன்மைகள் கிடைக்கும். நாள்தோறும் நன்மைகள் கிடைக்கும். நிலவு ஒரு பெண்ணாகி, நிலவு ஒரு பெண்ணாகி, இந்த நிலவு ஒரு பெண்ணாகி இந்த உலகத்துல நடந்தா எப்படி இருக்குமோ அந்த எண்ணத்தை நீங்க மனசுல பதிவு பண்ணுங்க. உங்க காட்சியெல்லாம் பிரைட்டா இருக்கும். ஆனா நீங்க பக்கத்துல உள்ளவங்களை நினைச்சீங்கன்னா துரோகம்தான் கண்ணு முன்னாடி நிற்கும். சரிங்களா? துரோகத்தை தூக்கி எறிவோம், துணிந்து செல்வோம், வெற்றி பெறுவோம். துளாராசி அன்பர்களே, சத்யநாராயண பூஜை பண்ணுங்க. கம்பல்சரி வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். குரு பகவான் உங்களை என்னைக்கும் குருவாகவே வைத்திருப்பார். எப்படி? குருவாக வைத்திருப்பார். நீங்க 4 பேருக்கு 4 விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்ல, களத்தில் இறங்கி செயல்படக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். களத்தில் இறங்கி, அந்த ஃபார்மாலிட்டிக்கெல்லாம் கிடையாது, பார்ஷியாலிட்டிலாம் கிடையாது. டைரக்டா யாருக்கு உதவி கேட்டாலும் இறங்கிடலாம்.
நம்மக்கிட்ட ஒருத்தவங்க பேசியிருக்கவே மாட்டாங்க, பேசுறதுக்கே ரொம்ப கூச்சப்பட்டிருப்பாங்க, இல்லை பிடிக்காம இருந்திருக்கும். ஆனால் உதவின்னு மட்டும் வந்து கேட்பான், அவனுக்கும் உதவி செய்யும். எவ்வளோ நல்ல மனசு. நல்ல மனிதனாக பிறத்தலை விட நல்ல மனிதனாக வாழுவது சிறப்பு. அந்த சிறப்பை பெற்றவர்கள் துளாராசிக்காரர்கள். இந்த பிறவி எடுத்தது நல்ல மனிதனாக உங்கள் வாழ்க்கை இருக்கும். முருகபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் துளாராசி அன்பர்கள்.